ஓம் நம சிவாய. ஓம் வாராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, mahalakshmi நம் வீட்டில் நிரந்தரமாக தங்க பெண்கள் அதிகாலையில் செய்ய வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு வீட்டோட ஆணிவேர் அப்படின்னா அது பெண்கள் தான். அவங்க காலையில் எழுந்து அவங்களோட அனைத்து பணிகளையும் செய்யறதுனால அந்த குடும்பம் ஒரு நல்ல முன்னேற்றத்தின் பாதையில் போகும். வீட்டில் உள்ள பெரியவர்கள், நம்ம அம்மாக்கள், பாட்டிகள் இதை தான் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. இதை நம்ம கடைப்பிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம் வாழ்க்கையிலையும் அனைத்து வித வளங்களையும் நாம் பெறலாம். அதிகாலை நேரம்னு சொல்லக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம காலையில் ஏஞ்சி காலை கடன்களையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சிடணும். அதிகாலையிலே குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பல் துலக்கிட்டு முகத்தை கழுவி தலையில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பின்புற வாசலை நீங்கள் கொஞ்ச நேரம் திறந்து வைங்க. அதுக்கப்புறம் அந்த கதவை சாத்திடணும். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து நெத்தியில் குங்குமம் வச்சுக்கோங்க. திருமணமான பெண்களாக இருந்தால் 3 இடங்களில் குங்குமம் வைக்கணும். நெற்றியில், முன் வகுடில், திருமாங்கல்யத்தில் 3 இடத்துல வைக்கணும். அதுக்கப்புறம் பூ இருந்தால் நம்ம பூ வச்சுக்கலாங்க. பூ வந்து டெய்லி வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஜவ்வாது வந்து வீட்டில் எப்போதும் யூஸ் பண்ணுங்கள். ஜவ்வாதை வந்து நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே ஜவ்வாது நம்ம பூசிக்கிறதுனால நம்ம உடம்பு எப்பொழுதுமே நம்ம நறுமணத்தோடு இருப்போம். வாசனை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. நம்ம எந்த அளவுக்கு வாசம் மிகுந்த பொருட்களை யூஸ் பண்ணுறோமோ அந்த இடத்துல நமக்கு மகாலட்சுமி இருப்பாங்க. நமக்கு பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கையில் எப்பொழுதும் பணம் புரண்டுக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, உங்களை நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே பெண்கள் நீங்கள் அழகாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் தான் வாசக்கதவை திறக்கணும். முன் வாசல் திறக்கணும். முன் வாசலை திறக்கும் பொழுது அஷ்டலட்சுமிகளின் பெயர்களை சொல்லி திறங்க. அப்படி இல்லைனாலும் மகாலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லி நீங்கள் வலது கையால் தான் திறக்கணும். 2 கதவாக இருந்துச்சுன்னா 2 கதவையுமே நீங்கள் திறந்து விடுங்க. வீட்டின் வாசலை சுத்தம் செஞ்சுட்டு பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. இது மாதிரி கோலம் போடும் பொழுது நம்ம வந்து எறும்புகளுக்கெல்லாம் வந்து உணவளிக்கிறோம். எறும்புகளுக்கு உணவளிக்கும் பொழுது நம் முன்ஜென்ம பாவம், 7 7 ஜென்ம பாவங்கள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லாமல் வாசல்ல மும்மூர்த்திகள் எழுந்தருள்வாங்க. அதுக்கப்புறம் கோலம் போட்ட கையோட நம் வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்யணும். காலையிலேயே விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. காலையிலே வந்து தீப தூபம் காட்டுறது, சாம்பிராணி புகை போடுறது எல்லாமே வந்து நம் வீட்டிற்கு ஒரு அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலையும் சாமி அது பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு எப்பொழுதும் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றிக்கோங்க. டெய்லி இந்த ஒரு பழக்கத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் சமையல் அறைக்கு போகணும்.
சமையலறையில் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது அன்னபூரணி தாயாரையும் அக்னி தேவனையும் நீங்கள் வணங்கணும். அன்னபூரணி தாயாருக்குரிய காயத்ரி மந்திரத்தை நீங்கள் 3 முறை சொல்லலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகளை நீங்கள் தொடங்குங்க. அன்னபூரணியை வணங்கிட்டு நீங்கள் வேலையை தொடங்கும் போது உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே தானியத்திற்கு எந்த பஞ்சமும் வராது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முதல்ல தொட வேண்டிய பொருள்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பை தொடுங்க. எப்பொழுதும் கல் உப்பை கீழே வச்சுக்கோங்க. கீழேந்து எடுக்கும் பொழுது நீங்கள் கல்லுப்புக்கு நமஸ்காரம் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்பொழுதும் கல்லுப்பை தொட்டு கும்பிடுங்க. ஏன்னா அது மகாலட்சுமி அன்னையோட ஒரு பொருள் இல்லையா, மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. கல்லுப்பை தரையில் எப்பொழுதும் தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் வச்சு அதில் ஒரு ரூபா காயின் வச்சு அது மேலே நீங்கள் கல்லுப்பு ஜாடியை வைங்க. இந்த மாதிரி செய்யறதுனால மகாலட்சுமியோட பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். எடுத்தோடனே புளியை தொட்டுறாதீங்க. எப்பொழுதும் முதல்ல நீங்கள் புளியை தொடக்கூடாது. ஒன்று உப்பை தொடுங்க, இல்லைன்னா அரிசியை தொடுங்க. உப்பை தொடுறது தான் ரொம்ப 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 விசேஷமான ஒன்று, நல்லது. நம்ம வீட்டுக்கு பண வரவை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் நீங்கள் பால் பாக்கெட் வாங்குவீங்க இல்லையா, அதை கொண்டு போய் அப்படியே வச்சு பூஜை அறையில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு பால் காய்ச்ச தொடங்குங்க. எப்பொழுதுமே இப்போ வீடு குடி போகும்பொழுது பால் காய்ச்சி பொங்க விடுறது நல்லது. ஆனால் எப்பொழுதும் பால் காய்ச்சும் போது பால் பொங்கவே விடக்கூடாது. அது வந்து நம்ம வீட்டுக்கு மிகப்பெரிய வறுமையை உண்டு பண்ணும். அதனால கூடுமான வரைக்கும் பால் பொங்காமல் பக்கத்துல இருந்தே காய்ச்சுங்க. குளிக்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு ஆடையோட குளிங்க. ஏன்னா ஆடை இல்லாமல் குளிக்கக்கூடாதுன்னு சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இதனால கூட நமக்கு வருமானம் வந்து தடைபடும். அதனால வந்து குளிக்கும் பொழுது இந்த ஒரு தவறை செய்யவே கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து இடது கையில் மோதிரம், வெள்ளி மோதிரம் அணிஞ்சுக்கோங்க. வெள்ளி மோதிரம் இடது கையால் அணியும் பொழுது நமக்கு பண வரவு தட்டுப்பாடு இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். இதுவுமே வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்படுதுங்க. அதனால் நிச்சயமாக பெண்கள் இடது கையில் வெள்ளி மோதிரத்தை போட்டுக்கோங்க. எப்பொழுதுமே நம்மளை அழகாகவே வச்சுக்கணும். எப்பொழுதும் நம்மளை வாசனையாக வச்சுக்கணும். அப்போ மகாலட்சுமி நம்மளோட இருப்பாங்க. நம்ம எப்பொழுதுமே கண்ணாடி வளையல் அணிஞ்சுக்கோங்க. கண்ணாடி வளையல் எந்த அளவுக்கு நமக்கு வீட்டில் சத்தம் கேட்குதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு சூட்சமம் இருக்குங்க. பெண்கள் போடக்கூடிய அணிகலன்கள் அனைத்துமே ஒரு ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அதே மாதிரி பெண்கள் எப்பொழுதுமே தலைவிரி கோலமாக இருக்கக்கூடாது. தலை குளிச்சுட்டு தலையை துவட்டிட்டு உடனே நுனிலையாவது ஒரு முடிச்சு போட்டுக்கணும். தலையை வந்து விரித்து போடவே கூடாது. எப்பொழுதுமே தலையில் பூ இல்லாமல் இருக்கவே கூடாதுங்க. அதுவுமே ஒரு விஷயமா சொல்லப்படுது. கண்ணுக்கு மையிடும் பொழுது கண் திருஷ்டிலேருந்து நம்மளை காப்பாற்றுது. அதனால் எப்பொழுதுமே சில சில விஷயங்களை நம்ம வந்து பண்ணும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம் கையில் பண வரவு அதிகரிக்கும். நிலவாசப்படியில் எப்பொழுதுமே பெண்கள் உட்காரக்கூடாது. அம்மி, உரல் அதுலெல்லாம் உட்காந்து பேசவே கூடாது. உட்காந்து தேவையில்லாத கதைகள் எதுவும் பேசக்கூடாது, உட்காரவும் கூடாது. நிலைவாசல், அம்மி, கொடக்கல் இதுலெல்லாம் உட்காரக்கூடாது. எப்பொழுதுமே அம்மி, உரல் எல்லாம் சேர்த்து தான் வைக்கணும். இந்த மாதிரிலாம் சில சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பண வரவு அதிகரிக்கும். முந்தானை இருக்குது பார்த்தீங்களா, புடவை கட்டிட்டு போகும்போது முந்தானையை தொங்க விட்டு போகவே கூடாது. அதே மாதிரி நைட்டி வந்து வீட்டில் இருக்கும்போது அவங்களோட சௌகரியத்துக்காக போட்டுக்கலாம். ஆனால் எப்பொழுதுமே புடவையில் இருக்கிறதும் ஒரு மகாலட்சுமி சொரூபமாக சொல்லப்படுது. சில சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரும்பொழுது நம்ம கையில் ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்து புரள ஆரம்பிக்கும். பண வரவை வந்து அதிகரிக்கணும்னா நம்ம வந்து இந்த மாதிரி சில சில சூட்சமங்கள் நம்ம பண்ணணும். இப்போ மார்வாடி பெண்கள் கையிலெல்லாம் வந்து எதுக்காக பணம் வந்து எப்பொழுதும் புழங்கிக்கிட்டே இருக்குது? சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டு பெண்கள்லாம் எப்பொழுதுமே வந்து நகை அணிஞ்சிருப்பாங்க. எல்லாமே வந்து அவங்க கையில் இருக்கும். அவங்க எப்படி ஒரு ஆளுமை திறனோட ஒரு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்காங்க அப்படின்னா சில சில விதிகளை இன்னுமே அவங்க வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு நம் வாழ்க்கையில் வறுமை நீங்கி செல்வ வளம் உயரும். இதெல்லாம் இப்போ கேட்கறதுக்கு வந்து நான்சென்ஸ் மாதிரி இருக்கலாம், என்ன வேடிக்கையாக இருக்கலாம், நீங்கள் இதெல்லாம் வந்து சிரிக்கலாம், என்ன இப்படி இல்லாமல் பண்ணணும் அப்படின்னு. நிச்சயமாக நம் பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்முடைய பண வரவை தடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சில சில விஷயங்களை இது மாதிரிலாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணும் பொழுது கணவருடைய வருமானம் இரட்டிப்பாகும், கணவரின் வருமானம் அதிகரிக்கும், அவங்களோட ஆரோக்கியம் மேம்படும், நம்ம கையிலையும் பணம் புரளும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கையிலையும் பணம் புரளும், நம்மளோட ஆரோக்கியம் மேம்படும். இதெல்லாம் வந்து செஞ்சு பாருங்க. நான் சொல்கிறது வந்து உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக இருக்கலாம், ஆனால் இதில் ஒவ்வொன்றுத்துலேயும் ஒவ்வொரு சாஸ்திரங்கள், ஒவ்வொரு ஐதீகங்கள், ஒவ்வொரு விஷயங்கள் ஒளிஞ்சிட்ருக்கு. சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா கட்டாயமாக நம்ம வீட்டில் பண வரவு அதிகரிக்குமே தவிர பண தட்டுப்பாடே வராது. கணவர் வந்து 100 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்து கொடுத்தாலும் உங்களோட செலவு போக மீதி பணம் உங்கள் கையில் இருக்கும். ஏன்னா 100 ரூபா சம்பாதிச்சுட்டு வந்தாலும் 200 ரூபா வந்து செலவுக்கு வந்து நிற்கிது அப்படின்னு தான் இப்போ உள்ள நிலையில் பல பேரோட வருத்தமாக இருக்குது, பல பேரோட புலம்பலாக இருக்குது. ஆமாம், நிச்சயம் ஆமாம், உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறது உண்மைன்னு. அதாவது 100 ரூபா சம்பாதிச்சுட்டு வரும்போது 200 ரூபா வந்து நமக்கு செலவாக இருக்கிறதுங்கிறதுலாம் மாறும். அந்த 100 ரூபாயில வந்து நம்ம மிச்சப்படுத்தக்கூடிய ஒரு நிலை நமக்கு வரும். அதனால வந்து நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கடைபிடிச்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. வாசலில் செருப்பு போடக்கூடிய இடம் வந்து நம்ம நீட்டாக வைக்கணும். நிலவாசலுக்கு படிக்கு ஏற்ற மாதிரி செருப்பை போடக்கூடாது, அதெல்லாம் ஒரு ஓரமாக வைக்கணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கணும்.
ஒரு இடத்துல கூட ட்ரெஸ்ஸஸ் அங்கங்கே கிடக்கக்கூடாது, அழகாக மடித்து நீட்டாக வைக்கணும். இந்த மாதிரி சில சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம்னாவே நம் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். கட்டாயம் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய இந்த மாதிரி சில சில விஷயங்கள் செய்யக்கூடிய தவறுகளினால கூட நம் வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடலாம். அதனால் சில சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிட்டு மாற்றும் பொழுது நம் கண்டிப்பாக வறுமை நிலை நம் வீட்டில் நீங்கி, நம் வீட்டில் தரித்திரியம் நீங்கி பண வரவு அதிகரிக்கும், செல்வ செழிப்பு உண்டாகும். நிச்சயம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை எல்லாரும் கடைப்பிடிக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து நிச்சயமாக தெரியும். கடைப்பிடிக்காதவங்க நிச்சயமாக கடைப்பிடிச்சுக்கோங்க. வாராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.